வணக்கம். அனைவருக்கும் ஒரு நற்செய்தி, ஏன் ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஒரு நற்செய்தி அப்படின்னு சொல்லணும். என்னன்னா, இந்த நாட்டில் இனிமேலும் தேச விரோத கருத்துக்களை பேசிக்கிட்டு, பிரிவினைவாத கருத்துக்களை பேசிக்கிட்டு, தேச துண்டாடுறதை பற்றி பேசிக்கிட்டு இனிமேலும் இந்த நாட்டில் சுதந்திரமாக நடமாட முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் ரீசெண்டாக வந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அது என்ன அனௌன்ஸ்மெண்ட்னா, Delhi lieutenant governor VK Saxena அவர்கள் arundhati roy UAPA சட்டத்தின் கீழே ப்ராசிக்யூட் பண்றதுக்கான அனுமதி கொடுத்திருக்காருங்க. இது என்ன கேஸ் அப்படின்னா, 2010 இந்த arundhati roy அப்படிங்கிறவங்க ஏதோ ஒன் டைம் அஃபெண்டர் கிடையாதுங்க, she is a habitual offender. திரும்ப திரும்ப தேச விரோத கருத்துக்களை பேசுறது மட்டும் கிடையாது, ப்ரோ டெரரிஸ்டாக தீவிரவாதிகளை ஆதரிச்சு நிறைய செயல்பட்டிருக்காங்க, ப்ரோ மாவோயிஸ்டாக மாவோயிச தீவிரவாதத்தை ஆதரிச்சு நிறைய செயல்பட்டிருக்காங்க. இப்படி நிறைய அவங்க மேல் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், அடுக்கடுக்காக UAPA சட்டம் தவிர மற்ற சட்டத்தின் கீழே அவங்களை ப்ராசிக்யூட் பண்ணியிருக்காங்க. இப்போது UAPA சட்டம் அப்படிங்கிற அந்த சட்டம் ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன். யார் மேல போடப்படும்னா தீவிரவாதிகள் மேல போடப்படக்கூடிய அந்த சட்டத்தை இவங்க மேல போட்டிருக்காங்க. இது சரியா தவறா அப்படின்ட்டு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க இது சரியா தவறா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த ஒரு நாட்டுல மட்டும்தான் நீங்க தேசத்தை துண்டாடுறதை பத்தி பாரத் தேரா துக்குடே ஹோங்கே, அதாவது இந்த தேசம் உடைந்து போகும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு காஷ்மீரை தனிநாடா அறிவிக்கணும் அப்படின்னு இந்த நாட்டுக்குள்ளேயே, அதுவும் JNU யூனிவர்சிட்டிக்குள்ளேயே உட்காந்து பேசிக்கிட்டு நீங்க சுதந்திரமா நடமாட முடியும். இதுவே வேற எந்த நாட்டிலையுமே தேச பிரிவினையை பத்தியோ அந்த தேசத்துக்கு எதிராகவோ பேசிட்டு நீங்க அந்த நாட்டுல சுதந்திரமா நடமாடவே முடியாது. நீங்க அடுத்த second you will be booked, you will be behind bars. ஆனா இந்தியாவில் அந்த சுதந்திரம் இருக்கு. இந்த கட்டட்ட சுதந்திரத்தினால 14 ஆண்டுகளாக arundhati roy அவர்கள் சுதந்திரமா நடமாடிட்டு இருந்தாங்க. 2010 Azadi the only way ahead. இந்த ஆசாதினா என்னன்னா சுதந்திரம் கொடு, சுதந்திரம் கொடு, give us freedom, we want freedom அப்படின்னு கேட்கறது. அந்த ஃப்ரீடம் எதுக்குன்னா காஷ்மீருக்கு, காஷ்மீரை இந்தியாவிலிருந்து பிரித்து அதை தனிநாடாக அவர்களிடமே ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது தான், அதாவது அந்த தீவிரவாதிகள் கையில ஒப்படைக்கிறது தான் ஆசாதி என்பது இவர்களுடைய கருத்து. ஸோ இனிமேலும் 2010 அவங்க பேசியிருக்காங்க வே ஃபார்வர்ட். அடுத்து இந்தியா என்ன செய்யணும்னா காஷ்மீர்ல சுமூகமான சூழல் உருவாகணும்னா ஆசாதி, அவங்கள பிரிச்சு தனிநாடா கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டை, பெரிய கான்ஃபரன்ஸை டெல்லியில ஏற்பாடு பண்றாங்க. இதனால வேற ஏதாவது ஒரு நாட்டுல இந்த மாதிரி நடக்குமா? நடக்காது. இங்க அந்த சுதந்திரம் இருக்கு, நடத்திருக்காங்க. அங்க இவங்க நிறைய கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ், ரொம்பவே சர்ச்சைக்குரிய கருத்துக்களை, தேச விரோத கருத்துக்களை அவங்க பதிவிட்டு இருந்தாங்க. Kashmir was never an integral part of India. Kashmir இந்தியானுடைய ஒரு அங்கமாக இல்லை, எப்போதும் இருந்ததில்லை, இனியும் இருக்காது அப்படிங்கிற கருத்தை பதிவிடுறாங்க. அப்போதே அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும், அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஆனா அப்போ UPA அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது, அவங்க அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க எப்பேற்பட்டவர்கள், இந்த காங்கிரஸ் எப்பேற்பட்டவர்கள் அப்படிங்கறத இந்த வீடியோல அடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவங்க இந்த ஒரு தவறு மட்டும் பண்ணலங்க.
Is Kashmir an integral part of India or not? Is Kashmir an integral part of India or not? About 5 times. So I said, look, Kashmir has never been an integral part of India. How However aggressively and however often you want to ask me that.
இதே கான்ஃபரன்ஸ்ல அருந்ததி ராயினுடைய Azadi the only way forward அப்படிங்கிற அந்த கான்ஃபரன்ஸ்ல arundhati roy பக்கத்திலேயே சையத் அலிஷா கீலானி அப்படிங்கிறவர் உட்கார்ந்திருக்காரு. இவர் காஷ்மீர்ல மிகப்பெரிய தீவிரவாதி, மிகப்பெரிய செப்பரேட்டிஸ்ட், ஃப்ரீ காஷ்மீர் மூவ்மெண்ட்டுக்காக எண்ணற்ற முறை ஜிஹாத கையில் எடுத்து அங்க செயல்பட்டு வந்திருக்காரு. அவர் இறந்த போது பிபிசியில ஆர்டிகல் வருது. பிபிசியில Syed Ali Shah Geelani, a man who fought for free Kashmir, இப்படி செப்பரேட் காஷ்மீர்னு அவரை புகழ்ந்து பிபிசியில் ஆர்டிகல் வர்ற அளவுக்கு காஷ்மீர்ல பிரிவினைவாதத்தை வேரூன்ற செய்து மிக ஒரு ஆக்டிவிஸ்டா இருந்திருக்காரு. அவங்களெல்லாம் கூட்டி வச்சு, எல்லா தீவிரவாதிகளையும் கூட்டி வச்சு ஒரு கான்ஃபரன்ஸ் போடுறாங்க நியூ டெல்லியில. இப்பேற்பட்டவங்க தான் இந்த arundhati roy. இவங்களை இப்போ ப்ராசிக்யூட் பண்ணணும், uapa கீழே நம்ம ப்ராசிக்யூட் பண்ணணும்னா உடனே வந்துட்டாங்க. modi கவர்மெண்ட் வந்து எல்லாரையும் சப்ரஸ் பண்ணுது, ஒடுக்குது, அடக்குது. நீங்க எல்லா தீவிரவாதிகளும் கூட்டு வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் போடுவீங்க, ஃப்ரீ காஷ்மீர்னு பேசுவீங்க, தேசத்தை துண்டாடுறதை பத்தி பேசுவீங்க. உங்களை ப்ராசிக்யூட் பண்ணா, லீகலா ப்ராசிக்யூட் பண்ணாக்கன்னு உங்களுக்கு பொத்துக்கிட்டு வரணும்னா இனிமே இது ஒரு மெசேஜாக இருக்கும். யாராலையும் உங்க வாய்க்கு வந்தபடி unity and sovereignty of the நேஷனை question பண்ணிக்கிட்டு சும்மா இருந்துட முடியாது. உங்களை லீகலா ப்ராசிக்யூட் பண்ணுவோம், uapa கீழே அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மெசேஜை modi கவர்மெண்ட் இனிமேலாச்சும் கொடுக்கணும். இத்தனை ஆண்டுகளா, கடந்த 10 ஆண்டுகளா modi கவர்மெண்ட் இருந்த மிகப்பெரிய விமர்சனம் என்னன்னா, இத்தனை தேச விரோத கருத்துக்களை பேசிக்கிட்டு அவ்வளோ பேர் சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் எப்போ அரெஸ்ட் பண்ண போறீங்கன்ட்டு. இப்போதுதான் modi கவர்மெண்ட் கொஞ்சம் விழிச்சிருக்காங்க. இனிமேல் நிறைய இந்த மாதிரி கிராக் டவுன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து arundhati roy பாத்தீங்கன்னா வேற என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, she is a Maoist sympathiser. Maoist தீவிரவாதத்தால இந்த தேசம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானி தீவிரவாதத்தால எவ்வளவு நபர்கள் உயிரிழந்திருக்காங்களோ அதை விட அதிகமாக இந்த மாவோயிஸ்ட் தீவிரவாதம், உள்நாட்டு தீவிரவாதத்தினால நம்மளுடைய சொந்த நாட்டு மக்கள் இறந்து போயிருக்காங்க. அதான் ரிப்போர்ட் சொல்லுது. ஸ்டாட்டிஸ்டிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மூலமாக எவ்வளவு நபர்கள் நம்ம இழந்திருக்கோமோ அதை விட அதிகமாக இந்த லெஃப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசம் அதனால நம்ம இழந்திருக்கோம். அப்பேற்பட்டவர்களை இங்க வக்காலத்து வாங்கி என்ன சொல்றாங்க, indian army தான் தப்பு, மாவோயிஸ்டுங்கள் அவங்களாம் தியாகிகள் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இவங்க மேல uapa போடலைன்னா வேற யார் மேல போடுறது? இது மட்டும் கிடையாது, கீலானி மட்டும் கிடையாது, யாரெல்லாம் தீவிரவாதி என்று முத்திரை குத்தப்பட்டு உண்மையாகவே தீவிரவாத செயலில் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டாக முதல்ல வரக்கூடிய ஒரு ஆளாக இந்த arundhati roy இருந்திருக்காங்க. அப்சல் குரு 2001 பார்லிமெண்ட்ரி அட்டாக்ல மெயின் அக்யூஸ்டு, அவருக்கு சுப்ரீம் கோர்ட் தண்டனை கொடுக்குது. அப்பேற்பட்ட அப்சல் குருக்கு ஆதரவாக பேசினது யாரு? arundhati roy. யாசின் மாலிக், காஷ்மீரி பண்டிட்டுகளை நான் கொன்னேன், ஆமா கொன்னேன் அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டவர். நீல்காந்த் கஞ்சு அப்படிங்கிற ஒரு ஜஸ்டிஸ், ஒரு ஜட்ஜு, சிட்டிங் ஜட்ஜ காஷ்மீர்ல கொன்னது நாங்க தான் அப்படின்னு சொன்ன யாசின் மாலிக் Kashmir ல தீவிரவாதத்தை தலைவிரித்து ஆட செய்த ஒரு ஆளை சப்போர்ட் பண்ணி இவங்க இங்க பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ தீவிரவாதிகளை ஆதரித்து பேசுவதும் தீவிரவாதம் தான் அப்படிங்கிறத இந்த UAPA சட்டம் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க நம்மளுடைய கவர்மெண்ட். அதனால்தான் UAPA சட்டம் இப்பொழுது அவங்க மேல பாஞ்சிருக்கு. இப்போ இந்த அருந்ததி ராயை ப்ராசிக்யூட் பண்ணதுல இருந்து ஒரு சில நபர்களுக்கு தமிழ்நாட்டிலே வைத்த கலக்கம். இந்த யாசின் மாலிகை கூட்டு வந்தா நம்ம மீட்டிங் போட்டோம், அந்த தேசிய இனத்தின் மகன் அப்படின்னு வேற சொன்னோமே, நம்மளை அடுத்து UAPல போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் நிறைய பேருக்கு வந்திருக்கு. அந்த பயம் வரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு டெசிஷன் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு டெசிஷன் மூலமாக ஒரு 4 பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டா இனிமே எவனும் வாயை திறக்க மாட்டான் தேசத்துக்கு எதிராக அப்படின்ட்டு இந்த லெப்டினன்ட் கவர்னர் சக்சேனா அவர்களுடைய முடிவுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம். அடுத்து இது மாதிரி நிறைய ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுறவங்க இருக்காங்க. அதை இங்க இருக்கக்கூடிய opposition parties, so called opposition parties அதை டிஃபெண்ட் பண்ணி அவர்களுக்கு ஷெல்டர் கொடுத்து அவங்களை எப்படி ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த UAPA ஆக்ட்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் இருந்தாங்க இந்த UAPA. 1967ல இருந்து இந்த UAPA act இருக்கு. இதுல one of the major amendment, ஒரு மாற்றத்தை 2019ஆம் ஆண்டு கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு தீவிரவாத ஆர்கனைசேஷன் அது மேல நடவடிக்கை எடுக்க முடியும், அதை தடை செய்யப்பட்டதாக அறிவிக்க முடியும், அது மேல கிராக் டவுன் பண்ண முடியும். ஆனா 2019 கொண்டு வரப்பட்ட அந்த ஒரு அமெண்ட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இண்டிவிஜுவல்ஸ், தனிநபர்களை தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தி அவங்க மேல உங்களால ஆக்ஷன் எடுக்க முடியும், அவங்கள நீங்க ப்ராசிக்யூட் பண்ண முடியும், அவங்க அரெஸ்ட் பண்ண முடியும், டீடைன் பண்ண முடியும். இண்டிவிஜுவல்ஸை நீங்க தீவிரவாதிகள் என்று பிராண்ட் பண்ணாம உங்களால தீவிரவாதத்தை ஒழிக்க முடியாது அப்படின்ட்டு பார்லிமெண்ட்லயே அமித்ஷா பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் அவர் தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்ட்டு அவங்கள 4 விதமாக இந்த 4 செயல்ல செஞ்சிருந்தா அவங்க தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது என்ன 4ன்னா, commits or participates in the acts of terrorism, prepares for terrorism, promotes terrorism or is otherwise involved in terrorism. நீங்க அதுக்கு உறுதுணையாக இருந்தாலோ இல்ல அதுல நீங்க இன்வால்வ்டாக இருந்தாலோ அதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணாலோ நீங்க என்ன பண்ணாலுமே உங்களுடைய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது தீவிரவாத ஆர்கனைசேஷன் தான், இந்த தனிநபர் என்பவர் தீவிரவாதி தான் அப்படிங்கிறத கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணிடுவாங்க. இதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள், எதற்காக ஆர்கனைசேஷனை மட்டும் பேன் பண்ணா பத்தாது, இண்டிவிஜுவல்ஸையும் பேன் பண்ணணும், இண்டிவிஜுவல்ஸையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, சிமி SIMI அப்படிங்கிற ஆர்கனைசேஷனை இந்தியன் கவர்மெண்ட் பேன் பண்ணாங்க. அதுல இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ் டக்குன்னு PFIக்கு மாறிட்டாங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தவி அங்க அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற காரணத்துக்காக சிமியை பேன் பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் டக்குன்னு PFIக்கு மாறி அவர்களுடைய தீவிரவாத நடவடிக்கையை PFIல செஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷனை பேன் பண்றதுல அர்த்தமே இல்லை இல்லையா? உதாரணத்துக்கு நிறைய பெயர்கள் சிமியில நேஷனல் செக்ரட்டரியா, நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியா, ஸ்டேட் செக்ரட்டரியா இருந்தவங்கலாம் PFIல இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. PFI அதற்கு பிறகு நிறைய இது மாதிரி வயலண்ட் ஆக்டிவிட்டீஸ்ல 2020 டெல்லி ரயட்ஸ்ல இந்த PFI தான் மிகப்பெரிய அளவுல ஃபண்ட்ஸ் ஜென்ரேட் பண்ணுது, ஃபண்ட்ஸ் புஷ் பண்ணுது, பம்ப் பண்ணுது, லாஜிஸ்டிக்ஸ் சப்ளை பண்ணுது. இன்னும் நிறைய இந்த PFI மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு, NIA probing இருக்கு. அப்போ இண்டிவிஜுவல்ஸை நீங்க பனிஷ் பண்ணாமல் தீவிரவாதத்தை ஒழிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அமித்ஷா அவர்களுடைய அப்போ பாயிண்டா இருந்துச்சு. ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட இதை எதிர்த்தாங்க. ஆஹா, நீங்க இண்டிவிஜுவல்ஸை டார்கெட் பண்ணிடுவீங்க, இண்டிவிஜுவல்ஸ் அது பண்ணிடுவீங்க, இது பண்ணிடுவீங்க. அப்போ இண்டிவிஜுவல்ஸை டார்கெட் பண்ணாம எப்படி ஒடுக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கே விட்டுருவோம். இப்போ இந்த எதிர்கட்சிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க எப்படி இந்த ஆன்டி நேஷனல் எலமெண்ட்ஸை ஆதரிச்சு அவங்க ஹார்பர் பண்றாங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான நபரை சொல்றேன், கண்ணையா குமார் அப்படிங்கிற ஒரு former JNU students union president, Jawaharlal Nehru university இருக்கு இல்லையா, அதுல ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் பிரசிடென்டா இருந்தாரு. டுக்டே டுக்டே கேங் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா அர்னாப் கோஸ்வாமி, அதுக்கு மிக முக்கியமான காரணம் இவர் தான். அவரை ஹார்பர் பண்ணி அவர் காங்கிரஸ் எதிராகவும் நிறைய பேசியிருக்காரு. இப்பொழுது INDI அலையன்ஸினுடைய நார்த் ஈஸ்ட் டெல்லியினுடைய கேண்டிடேட் அவர். காங்கிரஸ் அவருக்கு சீட்டு கொடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ண விட்டாங்க. இந்த தேசம் பல துண்டுகளாக உடையும் அப்படின்னு பேசுறவர் தொடர்ந்து ஆன்டி நேஷனலாக மட்டுமே பேசக்கூடியவரை கூட்டிட்டு வந்து அவருக்கு சீட்டு கொடுத்து INDI அலையன்ஸ்ல காங்கிரஸ் ஆம் ஆத்மி ரெண்டுமே ஆதரிச்சு நார்த் ஈஸ்ட் டெல்லியில மனோஜ் திவாரிக்கு அகைன்ஸ்டா ஃபீல்டு பண்றாங்க. அவர் 44% ஓட்டு வாங்குறாரு. நினைச்சு பார்க்க முடியுதா? சோ இந்த அளவுக்கு ஆன்டி நேஷனலா நீங்க பேசினா என்ன, அது கேட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க, நாங்க தேசத்துக்கு எதிராக பேசல, modi கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் பேசுறோம், modi கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசினா இவங்க வந்து தேசத்துக்கு எதிராக பேசுறோம்னு சித்தரிக்கிறாங்க. இந்தியா பல துண்டுகளாக உடையும் என்று சொல்வது தேச விரோதம் தான் ராசா அப்படின்ட்டு அவங்களுக்கு யாரும் புரிய வைக்க முடியல. அவங்க புரிஞ்சாலுமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் அஜெண்டா அதுபடி பேசிட்டே வராங்க. எப்படி அருந்ததி ராயை ப்ராசிக்யூட் பண்ணாங்களோ அதே மாதிரி கன்னியாகுமாரியும் UAPAல ப்ராசிக்யூட் பண்ணும் தானே. அதை தவிர ஷர்ஜீல் இமாம் JNUல உட்காந்துக்கிட்டு JNUல ப்ரொட்டஸ்ட், இன்னும் இந்த ஆன்டி CAA ப்ரொட்டஸ்ட்ல பேசுறாரு, CAA சட்டம் கூடாது அப்படின்னு பேசுறவர். சிக்கன் நெக்னு இருக்குங்க, இந்த நார்த் ஈஸ்ட் பார்ட் ஆஃப் இந்தியாவை இந்தியாவோட கனெக்ட் பண்றது எதுன்னா இந்த சின்ன சிலிகுரி காரிடார், சிக்கன் நெக்னு அதுக்கு பேரு. அதை வெட்டிட்டா, அதை கட் பண்ணிட்டா ஒட்டுமொத்தமாக நார்த் ஈஸ்ட் இந்தியா விட்டு போயிரும், போகணும் அப்படின்ட்டு பேசின ஷர்ஜீல் இமாம் எங்கேருந்து உற்பத்தி ஆகுறாரு? JNU Jawaharlal Nehru யூனிவர்சிட்டிலேருந்து உற்பத்தி ஆகுறாரு. இந்த ஷர்ஜீல் இமாமுக்கு ஆதரவாக சோசியல் மீடியா கேம்பெயினிங், எப்படி நீங்க அவர் முஸ்லிம் என்பதற்காக நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு ஒரு சில நபர்கள் இந்த சோசியல் மீடியா கேம்பெயின்லாம் பண்ணாங்க. ஸோ கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இந்த ஆன்டி நேஷனல் எலமெண்ட்ஸ்னுடைய ஆக்டிவிட்டிஸ் பீக்ல இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே இருக்கு. அவங்க என்ன ரீசன், நம்மளை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, இது வந்து மற்ற நாடுகள் கிடையாது, இது இந்தியா, இந்தியாவில் அனைவருக்கும் சகிப்புத்தன்மை ஜாஸ்தி, இந்த கவர்மெண்ட் நம்மளை லிபரலா விட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம இன்னும் நல்லா செயல்படுவோம் அப்படின்ட்டு இவங்க நல்லா செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேலும் செயல்பட முடியாது, உங்க மேல UAPA சட்டம் பாயும் அப்படிங்கிறத இந்த arundhati roy அவர்களுடைய இந்த ப்ராசிக்யூஷன் மூலமாக நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. இது ரொம்பவே தாமதமான நடவடிக்கைகள் தான். 2010 Arundhati Roy பேசுனதுக்கு இப்போதான் ப்ராசிக்யூட் பண்றாங்க. அவங்க என்ன பேசுனாங்க? Kashmir is not an integral part of இந்தியான்னு பேசுனாங்க இல்லையா? சமீபத்தில் ஒரு டிபேட், அர்னாப் கோஸ்வாமி ரிபப்ளிக் டிவியில் ஒரு டிபேட்டு, அதில் திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சரவணன் அவர்கள். யார் சரவணன் கேட்குறீங்களா? அந்த மெல்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளத்தோட மெல்டிங் பாயிண்ட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ரொம்ப அறிவுஜீவித்தனமாக கேள்வி கேட்டார் இல்லையா? அந்த சரவணன் போய் அங்கே Kashmir is not a integral part of India அப்படின்னு சொல்லியிருக்காரு போல. அர்னாப் கோஸ்வாமி அதே இன்டர்வியூல இது ஸ்டாலின் அவர்களுடைய கருத்தா, your spokes person, உங்களுடைய செய்தி தொடர்பாளர் எங்களுடைய சேனலுக்கு வந்து இது போன்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு, இது ஸ்டாலினுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
States after independence of India, they have been reorganized.
Kashmir was never an integral part of India. What?
Was there ever any question?
What did you say?
இப்போ arundhati roy சொன்னதுக்கும் இந்த சரவணன் அவர்கள் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் வித்தியாசம் தெரிஞ்சதுன்னா நீங்க தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க. இன்னும் நீங்க விரிவா இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த ஆன்டி நேஷனல் தேச விரோத கருத்துக்கள், ஆன்டி கவர்மெண்ட் கிடையாது, modi கவர்மெண்ட்டுக்கு எதிராக கிடையாது, இந்த தேசத்திற்கே எதிராக நிறைய கருத்துக்களை பதிவிட்டு வந்தாங்க. ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஹம் தேக்கேங்கே ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்ட், நம்ம காஷ்மீரினுடைய விடுதலையை ஆசாதியை இந்தியா கிட்டேருந்து காஷ்மீரை பிரிச்சு விடுறத நாம பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் சங்கல்பமா எடுப்போம், அதற்காக போராடுவோம், காஷ்மீரை இந்தியாவிலேருந்து பிரிக்கிறதுக்காக போராடுவோம்னு ஆர்கனைஸ்டு குரூப்பு அதற்கு மிகப்பெரிய உள்ள ஃபண்டிங் பெற்றுக்கொண்டு ஒரு சில ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் அங்கே போய் தூண்டி விட்டாங்க. இது அனைத்தும் இந்தியாவில் நடந்துட்டு இருந்துச்சு. இனிமேலும் இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு எண்ணமாக இருக்கு, வேண்டுகோளாகவும் இருக்கு. modi கவர்மெண்ட் ரொம்பவே லிபரலா இருந்துட்டாங்க. இதுவரை டிக்டேட்டர் டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்களே தவிர டிக்டேட்டர்ஷிப்னா என்ன அப்படின்ட்டு 0.0001% கூட காட்டவே இல்லை. சமீபத்தில் கூட எல்முருகன் அவர்கள் ஃபேக் நியூஸ், இந்த ஆன்டி நேஷனல் நியூஸ்க்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருந்தாரு. Okay, this is a good sign. இனிமேலாச்சும் நல்ல காலம் தொடங்கட்டும். நீங்க modi யை விமர்சிக்கலாம், பாஜக விமர்சிக்கலாம், எவ்வளோ வேணா நீங்க திட்டலாம், ஆனா you can't go against a nation அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.